முத்தோட அம்மா வந்து ஹாலில் உக்காந்து ஓன்னு அழுது நிற்கிறத பார்த்துட்டு முத்து ஓடி வந்து, என்ன மீனா நீ ஏதாவது அம்மாவை சொல்லிட்டியா, அம்மா அழுகுறாங்கன்னா? ஐயோ அதெல்லாம் தெரியலங்க, நானே கேட்டுனுக்கிறேன், இவங்க சொல்லே மாட்றாங்கண்ணா. ஏண்டி பசங்கள்லாம் கேட்குறாங்க சொல்லண்டின்ட்டு இங்கே முத்தோட அப்பா சொல்லும் போது, இல்லை நான் மனோஜ் ரூமுக்கு போனேன், மனோஜ் வந்து அவள் எதிர்க்கே என்னை ரூமை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா, எனக்கு அதுதாங்க தாங்க முடியலன்னும் போது அதுக்கு முத்து வந்து சொல்லுவார், இந்த 3 பேர் வளர்த்ததுலேயே நீ மனோஜை தாம்மா ரொம்ப ஆசை ஆசையாக வளர்த்த, ஆனால் மனோஜுக்கோசரம் எங்களை எல்லார் எதிர்க்கும் முட்டியெல்லாம் போட வச்சம்மா, இரு நான் போய் மனோஜ் என்ன ஆச்சுன்னு கேட்குறேன், ஏய் மனோஜ் இங்கே வாடா, அம்மாவை நீ என்னடா சொன்ன? நான் எதுவுமே சொல்லலையேடா, ரோகிணி எதிர்க்க ரூமை விட்டு போன்னு சொன்னால் அப்போ அம்மாவுக்கு எவ்வளோ மனசு கஷ்டம் ஆகும், முட்டி போடுறா நீ முட்டி போடுறான்னொடனே உடனே மனோஜ் அம்மாவை சமாதானப்படுத்துன்னு முட்டி போட்டணுமா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தாம்மா, நீங்கள் என்கிட்ட பேசுங்கம்மா, என்கிட்ட ரோகிணிக்கா முகம் மாறுதுங்க அப்படியே, என்ன அந்த தாயத்து வேலை செய்யுது போலகுது, அம்மாவும் புள்ளையும் ஒன்றாயிடுவாங்க போலகுதே.